இரண்டாம் வந்து ப்ரொஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி ரினோவேட் பண்ணி செய்த கூடிய காரணம் முப்பத்தஞ்சு அடியில அடியிலிருந்து முப்பத்தி ஏழாவது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமா என்று சொல்லி அவர்கள் விவசாயத்துறை செய்துதான் அந்த ப்ரொஜெக்ட வந்து ஏடிபி பண் பண்ணி நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை ஒன்று ஒன்று உருவாக்கப்பட்டது அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது அந்த இளமட தண்ணியை வந்து ஜாழ்ப்பாணத்தை குடுக்குற என்று சொன்னால் ஒரு ட்ரோ வெறுமண்டால் அதாவது வெள்ளங்கள் இல்லாம மலை வண்டு மின்னா வாரக்காடப்போது வந்து கிளிச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு செயலர் தீர்மானம் எடுக்கப்பட்டது அதால இந்த வந்து பாதிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு ஜாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சி நாங்க மட்டக்களை தான் நாங்கள் ஒரு நாளுமே தெற்கில் ஒரு நாளுமே அடிபடையில் ஆனால் இப்படியான நேரத்தில் வந்து அந்த முக்கியமா மகாவலிஹங்கே என்ற ஒரு ப்ரொஜெக்டும் வந்துடும் அதால சிங்கள மக்கள் வந்து இதுல குறியேற்றப்படுவார் என்ற இது உண்டு அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம் அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த முப்பத்தி அஞ்சு இருந்து மூன்று முப்பத்தி ஆக்கினது மொத்தமா வந்து ஐம்பது மீட்டர் கியூப் வந்து அதாவது ஐம்பது இல்ல ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி மில்லியன் கியூபிக் மீட்டர் வந்து எங்கண்ட இரண்டு மாடு குளத்து மொத்த கெப்பாசிட்டி அதுண்ட அந்த அதுல வந்து அந்த முப்பத்தி அஞ்சு அடியிலிருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால் இருக்கிற அந்த ரெண்டு அடியால வார அந்த கொள்வளவு தண்ணி காணும் ஜாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு மடங்கு ஜாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரப்போசல் எல்லாமே இருக்குது ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற பின்புலங்கள் நான் பிற பழசு கேக்க விரும்பல யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிணற்சியில இருந்து அங்கே அனுப்ப அனுப்ப இருக்கான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ப்ரொஜெக்ட் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர் மில்லியன் இந்த ப்ரொஜெக்ட் நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ் திருப்பியும் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவ இதுல நாவக்குள்ளி நினைக்கிறான் எனக்கு இடம் தெரியல இப்ப அதுவும் இல்லாம இருக்கு ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்டி அரசாங்கத்துக்கு பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தி ஏழு ஆக்கினா அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி மூலி பாய்ஞ்சு ஒன்று இருக்கு வேஸ்டா போய் கொண்டு இருக்கு அதை விட விவசாய காரணிகளுக்கு சாதாரணமா மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்டிலயும் தண்ணீர் வழங்கப்படுறது ஆனா கிளம்பியில மட்டும் விவசாய காணிகளுக்கு அஞ்சு வடக்கு ஏழு வழங்கப்படுது இதால என்னென்றால் ஜாழ்பாணத்துக்கு நாங்கள் குடியிருந்த கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன காலங்களில் வந்து இங்க இருந்து கொடுக்காம அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி அப்ப என்ன பிரச்சனை ஜாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஜாழ்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கு அப்ப நாங்கள் ஒரு காலத்துல ஜாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போயிக்கல இந்த இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும் அதோட திருப்பியும் இவ திரு ஒரு ஆரோ பிளான் கிரியேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட்டும் பாதியில நிக்குது என்ன பிரச்சனை சொன்னால் சனத்துக்கு செறிஞ்சு வாழ்ந்த இடம் ஜாழ்பான அதோட கிளிநொச்சியில இருந்து வந்த கணவர் ஜாழ்பாண பின் இந்து இந்து கல்லூரியின் உரிமையையும் கொண்டாடி கொண்டு நாழ்ப்பாணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆனா ஜாழ்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கிறதுக்கு விரும்புறோம் இல்லை இப்ப என்ன பிரச்சனை கௌரவ நான் உண்மையா கேட்கிறேன் என்றால் இந்த ப்ரொஜெக்டால ஏன் ஜாழ்பானக்கு தண்ணி கொடுக்க எல்லாம் இருக்கு என்றால் அந்த இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட இன்ஜினியர் எல்லாம் கரைச்சிருக்கான் தவிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டு இருக்கிற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும் ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன் அந்த எத்தனை பில்லியன் த்ரீ பில்லியன் லோஸ் வந்திருக்கு மொத்த அந்த ப்ராஜெக்ட் வந்து சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம் சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம் அந்த த்ரீ பில்லியன் லோஸ் வந்திருக்குது அந்த த்ரீ பில்லியன் லோஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் அவைதான் இப்போவுமே இருக்கணும் அவ இது மடிக்கல என்னென்னால் அந்த அந்த பிளட் வேறே அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிணற்றிலோ ஒரு ஆள் முள்ளத்திலோ ஒரு ஆள் மட்டக்கிளப்புல ஆனால் அங்கே உதாரணம் தெரியும் அந்த ரேடியல் கேட் இருக்கு அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தாண்டி பாஞ்சால ஆக்காசரிக்கணும் எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் செத்து இருக்குது நாலு அடக்கம் ஏழு ஆக்க சேத்திரிக்கணும் அந்த எக்ஸாக்ட் நம்பர்ஸ் தெரியல அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் ஜாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இதோட கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம் நான் என்னுடைய மதுபுகுரு ஐயா ஐயாட்டேன்னு கேட்கிறேன் ஏனென்றால் இப்ப எங்க கெப்பாசிட்டி வந்து தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி ஆனால் நாங்கள் இப்போ வச்சிருக்கிறது டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல நாங்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் திருப்பியும் ஒரு திருப்பியும் அந்த ஆமைக்கார்ட்டு கரத்தில் வரும் என்றால் தேர்ட்டி செவன் ஃபீட்டுக்கு நாங்கள் அந்த தண்ணியை உயர்த்தினோம்னு சொன்னால் இவன் ஏர்ஃபோர்ஸு கேம்ப் எல்லாம் சில நேரங்களில் தண்ணி போடக்கூடிய எல்லாமே இருக்குது அதற்காகவும் இவர்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல வச்சிருக்கிறதால மக்களுக்கு பிள்ளையா சொல்லி இருக்கு இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாண்டு அப்படி ஒரு விஷயம் ஒன்ற செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாண்டு அப்படி ஒரு விஷயம் ஒன்ற செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய ப்ரப்போசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை என்ன மன்னிச்சு கொள்ளணும் அதைக்கும் எதிராக வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தைய ஆழ்பாடுல இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த த்ரீ பில்லியன் லொஸ்க்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் எக்ஸ்பெர்ட்டோட கொழும்புல இருந்து அரசாங்கம் எடுக்காம தொடர்ந்து என்ன பொறுத்த வரைக்கும் இது நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ டிசி ஜாரன் கிளிநோக்கி மக்களும் பிழையாவிலையை கொள்ளக்கூடாது இரண்டு மறு தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி வந்து அப்படி அல்ல கிளிநோக்கிய வந்து நடுவில் இருக்கிற இடம் ரெண்டாவது எங்களுடைய விவசாயம் செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளுமே இல்ல கருப்பட்ட முறையில மெட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மெட்ட குளத்தை கட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் இது கிளிநொச்சி ஜாழ்ப்பாணம் அன்றை தாண்டி ஜாழ்ப்பாணத்துல குடிக்க தண்ணி என்ற இருக்கு நான் நேரத்தில் வாழ்ந்து பிரியோசனம் இல்ல கிளிநொச்சில பயிர் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோறு தின் இல்லாது இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியல் இல்லாம இதை செய்யணும் என்று அன்பா கேட்டுக்கொள்றேன் இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் லெட்டரை நான் எங்களுடைய கவர்னருக்கும் டி சி சி தாரேன் நன்றி சரி இல்ல இருக்கும் கொஞ்சம் யாரு யாரு இல்ல கொஞ்சம் இருங்க சரியா முடிய கடைசியா கதை சரியா கே